Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இந்த சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபால் அவர்கள். அவரிடம் கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. நேரடியாக அவரிடமே கேட்டு அதற்கான பதிலை பெறுவோம். சார் வணக்கம்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம். ஜனம் தமிழ் நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள், நமஸ்காரங்கள்.
சார், தமிழ்நாட்டுல வந்து இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயம் நீங்க பார்த்திருப்பீங்க. கள்ளசாராய விவகாரத்துல கிட்டத்தட்ட உயிரிழப்பு வந்து முப்பத்தி ஏழு, நாற்பது, ஐம்பதுன்னு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த நேரத்துல தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த வழக்கை cbi விசாரிக்க வேண்டும் அப்படின்னு அமித்ஷா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு உள்துறை அமைச்சருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? cbi இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இது எந்த திசையில போகும்?
கள்ளக்குறிச்சி விவகாரம் என்பது பூதாகாரமாகிவிட்டது. Buck stops at chief minister's table என்று தான் பல ஆங்கில பத்திரிகைகள் தலையங்கம் எழுதியிருக்கின்றன. முதலமைச்சர் தான் இதற்கு முக்கிய பொறுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் சொல்லுகிறார், தூங்கம் வருவது தூக்கம் வருவதில்லை அல்ல என்றெல்லாம். ஆனாலும் இந்த கள்ளச்சாராயம் விஷயத்தில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் ஐந்து எம்பிக்கள், மூன்று நான்கு எம்எல்ஏக்கள் தீவிரமாக வியாபாரம் செய்து வருவதால் கள்ளச்சாராயத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உறவுகள் இருப்பதாக கூட அதிமுக தலைவர் பழனி எடப்பாடி பழனிசாமி சொல்வதில் கருத்து இருக்கிறது. அதே போன்று அண்ணாமலை அவர்கள் சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுடைய விசாரணை வேண்டும் என்று அவர் கூறியிருப்பதும் வரவேற்கத்தக்கது. காரணம், தமிழக போலீசார் மீது நம்பிக்கை இல்லை. எனினும் சில எதிர்கட்சி தலைவர்கள் கூறியது போன்று, நிதிஷ்குமார் முதலமைச்சர் பீகார் கூறியது போன்று கள்ளச்சாராயம் விற்பதில் அரசாங்கத்திற்கு கை கிடையாது. இருப்பினும் வரிப்பணத்திலிருந்து, பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணத்திலிருந்து எப்படி பத்து லட்சம் அஞ்சு லட்சம் என்று வாரி கொடுக்கிறார்கள் என்பதைத்தான் கேள்விக்குறியாக இருக்கிறது நிதிஷ்குமாருடைய பின்னணி போன்று. ஆக மொத்தம் ஜனம் நேயர்களுக்கு ஒரே ஒரு கருத்து, மத்திய அரசாங்கம் இதை சீரியஸாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. தலைவர் சீமான் போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள், எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் எல்லாம் கேள்விக்குறி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு பதில் சரியாக வரவில்லை. நேற்று தமிழக சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் அதிமுகவினை பார்த்து எள்ளி நகையாடியதும், கருப்பு சட்டை போட்டு வந்தால் சபாநாயகருக்கு ஏதோ கண் உறுத்துகிறது, அவர்களை அல்லாக்காக எடுத்து வெளியே தள்ளிவிட்டாலும் இதே திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை விடம் ஆடுகிறது. நாளை இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை நாடாளுமன்றம் கூட இருக்கிறது. இதே திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் கள்ளக்குறிச்சியை பற்றி பேசுவார்களா? மாட்டார்கள். எது இருப்பினும் பொதுமக்கள் வரி பணத்திலிருந்து பத்து லட்சம் ரூபாய் எடுத்துக் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிதியை பாதுகாப்பதற்குத்தான் என்று சொல்லுகிறார்கள். இதில் திமுகவிற்கு பங்கு இருக்கிறது, திமுகவிற்கு ஆளுமை இருக்கிறது. அதனுடைய தலைவர்களே சில ஃபேக்டரி நடத்துறாங்க வேற. அவங்க கிட்டே இருந்து பணத்தை வாங்கி கொடுக்கறத கொள்ளை அடிக்கிறது பொதுமக்கள்கிட்டேருந்து. நம்ம பொதுமக்கள் வரி பணத்தை செத்து போனவங்களுக்கு கொடுக்கிறது தவறு என்று தான் சீமானும் நிதிஷ்குமாரும் சொல்லியிருக்கிறார். பீகார் முதலமைச்சர் கூட சொல்லியிருக்கார், கள்ளச்சாராயத்தை காற்றி வித்தால் அரசாங்கம் பணம் தராது என்று. அது மாதிரியான மோடி ஏன் நரேந்திர மோடி ஆதரவு இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் செய்கிறார்? நரேந்திர மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினும் அரசு பணத்தை கொண்டு வருகிறார், கட்சி பணத்தை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். இந்த இரட்டை வேடம் தான் தவறு என்று நிதிஷ்குமார் சொல்வதன் அர்த்தம் இருக்கிறது. Now coming to the main point, Janam நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி சொல்ல வேண்டும் என்றால், மூன்று பக்க அறிக்கை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மூலமாக இமெயில் செய்யப்பட்டது அமித்ஷாவினுடைய செயலகத்திற்கு, பிரதமருடைய செயலகத்திற்கு. வாராந்திர ரிப்போர்ட்டில் இந்த கள்ளச்சாராயத்தை காட்சி குறித்தது கள்ளக்குறிச்சியும் அதில் இடம்பெற்றிருப்பது இருந்தாலும் ஆளுநர் அவர்கள் தானாகவே மூன்று அல்லது நான்கு முறை டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கு தொலைபேசி மூலமாகவும் கடிதம் மூலமாகவும் எழுதியிருக்கிறோம். சில ஊடகங்களில் வருகிற செய்திகளை பார்த்தால் இன்டெலிஜென்ஸ் தமிழகத்துடைய உளவுத்துறை என்ன செய்கிறது என்று கூட ஆளுநர் கேட்டிருக்கிறார். காரணம், ஆளுநர் உளவுத்துறையில் முதல்வராக, அதாவது முக்கிய பொறுப்பு வகிப்பதனால் அவருக்கு தெரியும் எப்படி உளவு செய்திகளை சேகரிப்பது என்று. அந்த பின்னணியில் பார்த்தால் ஆளுநருடைய அறிக்கையும் அண்ணாமலையுடைய கோரிக்கையும் எடப்பாடி பழனிசாமி, சீமான் போன்றவர்கள் cbi கேட்டதும் மத்திய அரசாங்கம் தானாகவே சூவமோட்டோ எடுக்க முடியாது, கோர்ட்டு தான் ஆர்டர் பண்ணணும். அண்ணா திமுக ஏற்கனவே கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டு சாரியாக சரமான கேள்வி கேட்டிருப்பதனால் கூடிய விரைவில் சிபிஐக்கு ஆர்டர் பண்ணாங்கன்னா திமுகவுடைய கள்ள உறவு கண்டு nexus between politicians, that is A D M K, D M K, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அதை கண்டுபிடிக்க வேண்டியது. தொடர்பு கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கும் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் தொடர்பு இருப்பதா என்பது cbi கண்டுபிடித்துவிடும். இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தில் திமுகவினர் தான் மாட்டிக்கொள்வார்கள் என்று பல யூடியூப்களிலும் பொதுமக்கள் கதறி அழுகிறார்கள். இந்த சமயத்தில் சமூக வலைதளங்கள் செய்த மாபெரும் சேவை என்ன என்று கேட்டால், திமுகவுடன் அபிஷியல்ஸ், அரசாங்க அதிகாரிகள், திமுகவுடன் போலீஸ் அதிகாரிகள் எப்படி இணைந்து செயல்படுகிறார்கள், கட்சிக்காரர்கள் மாதிரியே போலீஸ்காரர் செயல்படுகிறார்கள், including director general of police என்ற ஒரு கருத்து யூடியூபில் வருகிறது. ஆனால் யூடியூபில் பேசினால் எப்படி சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணி வச்சுக்காங்க, அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணுவாங்களோன்னு ஒரு ஹராஸ்மெண்ட் பயம் கூட. ஜனநாயகத்தை காப்போம் என்றார் மு க ஸ்டாலின். நான் அழைக்கிறேன், ஸ்டாலின் அழைக்கிறேன் என்றார். ஏன் கள்ளக்குறிச்சிக்கு அழைச்சாரா? எங்க அழைச்சாருங்க? ஜனநாயகத்தை பாதுகாப்போங்கிற சட்டசபையில ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியலையே உங்களால. அதிமுக அலாக்கா எடுத்து தூக்கி போடுறாங்களே. ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்களிடமிருந்து விலகிவிட்டது. கள்ளக்குறிச்சி என்பது மூன்று நான்கு கள்ளக்குறிச்சிகள் அடுத்த ஓரிரு வருடத்தில் வந்தால் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டெபாசிட் வாங்காது. அந்த மாதிரியான ஒரு உணர்ச்சிகள் பொதுமக்களிடம் இருக்கிறது என்பதைத்தான் நான் உணர முடிகிறது. ஆனந்த்
சார், இது இப்போ இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னது திமுகவை வந்து மிரட்டுறதுக்கு தான் அப்படின்னு திமுக தரப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாம் சொல்றாங்க. இது வந்து tamilnadu போலீஸே விசாரிக்கும், எதுக்கு சிபிஐக்கெல்லாம் கொடுக்கணும், இது எங்களை மிரட்ட பாக்குறாங்க மத்திய அரசு வந்து அவங்க கிட்ட இருக்கிற அதிகாரத்தை வச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க
அப்போ அப்போ இந்த இந்த திமுக வந்து cbi திமுக ஆதரவாக ரிப்போர்ட் கொடுக்குமா? அப்போ தமிழக போலீஸ் cbi எதிர்க்கிறார்கள். காரணம், தமிழக போலீசார்கள் இதில் உடந்தையாக இருப்பதனால் தான் தமிழக போலீஸ் மீது அன்பு காதல் இருக்கிறது திமுகவிற்கு, போலீசுக்கும் காதல் இருக்கிறது கள்ளச்சாராயத்தின் மீது. ஒவ்வொரு போலீஸ்காரனுங்க ஐம்பது கோடி, நாற்பது கோடி, இருபது கோடின்னு வச்சிருக்காங்களாம் பணம், தெரியுமா உங்களுக்கு? அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எல்லாம். அது தவிர இன்னொன்னு நான் கேட்கிறேங்க ஆனா, ஏன் வட இந்தியர்கள் இந்த மாதிரி பொறுப்புகளுக்கு கொடுக்கிறார்கள், தமிழர்கள் இல்லையா? அந்த வட இந்தியர்கள் ஊழல் செய்கிறார்கள் என்று நான் வட இந்தியரை பற்றி சொல்ல, தென்னிந்தியர்கள் ஊழல் செய்கிறார்கள். இருப்பினும் மொழிகள் பேரியர் இருக்குது, லாங்குவேஜ் பேரியர். மு க ஸ்டாலின் இதை பற்றி சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவினுடைய அழுத்தம், பாஜக எப்படி ஒரு two thousand twenty four Lok Sabha எலெக்ஷன்ல வாக்குகள் அதிகமாக பெற்று இரண்டாவது இடத்திற்கு எழுபத்தைந்து லோ சட்டசபை தேர்தலில் சட்டசபைக்கு தேர்தல் வந்தால் எழுபத்தைந்து அசம்பிளி தொகுதிகளில் பாஜக முன்னிலையில் இருக்கிறது. அதை உசுப்பி விடும் மாதிரி செயல்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வினை செய்தால் கள்ளக்குறிச்சியில் விஷயத்தில் மட்டும் திமுகவிற்கு பெரிய அபாயமணிதான் எச்சரிக்க விரும்புகிறேன். அதைத்தான் வர்ணனையாளர்களுடைய கருத்து வட இந்தியாவிலும் கூட.
சார்? வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல, ஏன்னா கள்ளக்குறிச்சிங்கிறது விக்கிரவாண்டியில இருந்து ரொம்ப தூரம் கிடையாது. சோ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல இந்த ஒரு சம்பவம், கள்ளசாராய உயிரிழப்பு அப்படிங்கிற சம்பவம் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பாக எண்பது தொண்ணூறு சதவீதம் பிரதிபலிக்கும். காரணம் என்ன என்று கேட்டால், விக்கிரவாண்டி என்பது இந்த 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 ஒரு எஃபெக்ட் வந்து இன்னும் ஒரு மாசத்துக்கு இருக்குங்க நிச்சயம். ஆனாலும் ஐநூறு ரூபாய் கொடுக்கறது ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க, அவ்வளவுதானே. திமுக கிட்ட இல்லாத பணக்காங்க, கள்ள பணம் அனைத்தும் திமுக தான் இருக்கிறது என்ற ஒரு கருத்து கூட உலாவுகிறதே. அதிமுகவினர் அதைத்தானே திருப்பி திருப்பி சொல்லுகிறார்கள். விக்கிரவாண்டி எலெக்ஷனில் பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர் அன்புமணி வெற்றி பெறுவது உறுதி. கண்டிப்பாக அதற்கு பாஜகவும் உழைக்கும், அதற்கு எதிர்கட்சிகளும் உழைக்கும். சீமான் அவர்கள் தன்னுடைய கேண்டிடேட்டை வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்னா திமுகவிற்கு ஒரு மாபெரும் இடைஞ்சல் தான் வரும் என்று பல அரசியல் வர்ணனையாளர்கள் கருதுகின்றனர் டெல்லியில்.
சார், இப்போ ஆஹ் கள்ளக்குறிச்சி விஷயம் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு பேச்சுக்குரிய விஷயமாக இருக்கு. அதே நேரத்துல டெல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் வந்து எதிர்கட்சி தலைவரும் தேர்ந்தெடுக்கப்படல, அதே மாதிரி சபாநாயகரும் தேர்ந்தெடுக்கப்படல. இந்த டிலேக்கு என்ன சார் காரணம்?
காரணமே ஒண்ணு கிடையாது. அதற்கு இருபத்தி நாலாம் தேதி சட்ட பாராளுமன்றம் கூட இருக்கிறது. இருபத்தி நாலாம் தேதி அவர்கள் ஒரு பெயரை சொல்லுவார்கள். ஓம் பிர்லாவே மீண்டும் நியமிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ஆனாலும் ஒரே ஒரு விஷயமான எதிர்கட்சிகளிடையே குழப்பம் அதிகமாக இருக்கிறது. நேற்று கூட ப சிதம்பரம் அவர்கள் அம்மையார் மம்தா பானர்ஜி ரகசியமாக பார்த்துவிட்டு தேர்தலில் தோல்வியுற்றாலும் காங்கிரசிற்கு அங்கு ஒரு சீட் கூட கிடைக்கல மேற்கு வங்காளத்தில். எப்படி இருப்பினும் சோனியா காந்தியினுடைய தூதுவராக ப சிதம்பரம் சென்று அவர் சிதம்பரம் எங்க போனாலும் குழப்பி விடுவார் விஷயத்தை. இதை இன்னும் குழப்பி விட்டுவார் மம்தா பானர்ஜி கிட்ட போய் வயநாடு எலெக்ஷனுக்கு கேன்வஸ்க்கு வரப்போறாங்களாம். ஆக மொத்தம் வயநாட்டில் பிரியங்கா காந்தி ஜெயித்த பிறகுதான் எதிர்கட்சி தலைவர் பதவியை பிரியங்கா காந்திக்கு கொடுக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி விரும்புகிறார் என்றுதான் டெல்லியில் பரவலாக பேசப்படுகிறது. அதனால்தான் இந்த டிலே, காலதாமதம் ஆகுவதற்கு அதுதான் முக்கிய காரணம். ராகுல் காந்தி பதவி ஏற்பதற்கு தயங்குகிறார், நரேந்திர மோடியை நேருக்கு நேர் பார்ப்பதற்கு தயங்குகிறார். நரேந்திர மோடி நரேந்திர மோடி மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது ராகுல் காந்திக்கு. எண்ணெய் கொதிக்கிற எண்ணெயில அப்பளம் போட்டீங்கன்னா வரும் பாருங்க, அந்த மாதிரி ராகுல் காந்திக்கு மனசுல இருக்குங்க, கொதிக்குது உள்ள ஆத்திரம்.
அது சமீப சமீபத்துல அவருடைய ஒரு பிரஸ் மீட்ல கூட அது பார்த்தோம் சார். அந்த மாதிரி செருப்பு வீசினாங்க மோடி மேல, அவருடைய பாப்புலாரிட்டி குறையுது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வன்மத்தோட பேசக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கோம்.
அவர் அவர் வேணுமென்று ஆத்திரத்தை பாருங்க, ஸ்டாக் மார்க்கெட்ல ஸ்கேம் சொன்னாருங்க, அந்த ஸ்கேம் இல்லைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்ப நீட்ட காரங்களை உசுப்பி விடுறது அதான். தேஜஸ்வி யாதவனுடைய பிஏ தான் இந்த நீட்டினுடைய கொஸ்டின் பேப்பரை ரிலீஸ் பண்ணாரும் ஐம்பது லட்சம் ரூபான்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் எதிர்கட்சி தலைவர்கள் வேண்டுமென்றே நரேந்திர மோடி மீது இருக்கக்கூடிய தாபம் கோபத்தை, அரவிந்த் கெஜ்ரிவால் பாருங்க ஒளறின்னு இருந்தார் அவர், நான் அனார்கிஸ்ட் எல்லாம் சொன்னார், வாயை மூடி வச்சுட்டாங்க கோர்ட்டு. அவருக்கு ரிலீஸ் பண்ணா கூட திருப்பி மேல் கோர்ட் சொல்லிட்டாங்க. அவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க. காங்கிரஸ் என்றாலே ஊழல்ங்க. சிடபிள்யூஜி, டூ ஜி, அப்புறமா எல்லா ஜியும் இருக்குது. அதுல சாப்பிட்றதுனா மூக்க பிடிக்க சாப்பிடுறதுன்னா காங்கிரஸ்காரனுடைய ஒன்று ஒன்று சொல்லுகிறேன். Food for work programme, Mahatma Gandhi rural development employ மன்ரேகான்னு ஒண்ணு இருக்குது. மகாத்மா காந்தி பெயரில் இருக்கக்கூடிய ஊழல் அப்படி வச்சிருக்காங்க சார் ஊழல். அதுல ஜெயராம் ரமேஷ் தான் மந்திரியாக இருந்தார். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி சொல்லுகிறார் இருபத்தி எட்டு லட்சம் கோடிக்கு ஊழல் செய்திருக்கிறது காங்கிரஸ் இந்த எழுபது வருடத்தில் என்று பட்டியலே இட்டிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பட்டியலை பார்த்தால் காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவருக்கு கூட லாய்க்கு இல்லை என்பதுதான் பல வர்ணனையாளருடைய கருத்து. ஆக மொத்தம் ஓம் பிர்லா அடுத்த சபாநாயகராக தேர்ந்தெடுக்கிறார். அதற்கான பிரதிக்கிரைகள் ஆரம்பமாகிவிட்டது. பிர்துஹரி மேத்தாப் என்று ஒரிசாவை சேர்ந்த பாஜக உறுப்பினர் எட்டு முறை எம்பியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவரை புரோட்டம் ஸ்பீக்கர் தற்காலிக சபாநாயகராக வைத்திருக்கிறார்கள். அவருடன் கூட ஐந்து துணை சபாநாயகர்களாக இருப்பதற்கு டி ஆர் பாலு பெயரும் முன்மொழிந்திருக்கிறார்கள். அதை ஜனாதிபதி நேற்று கையெழுத்து போட்டு அந்த ஒரு ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ மண்டே ஈவினிங் அந்த பேர் தெரிஞ்சிடும். Tuesday you will get new speak new speaker. Wednesday வந்து ராஷ்டிரபதி வரும்போது அந்த ஸ்பீக்கரும் கூட நடந்து வருவாங்க பாராளுமன்றத்தில் மரியாதை நிமித்தமாக. சபாநாயகர், துணை சபாநாயகர், அதை தவிர Chairman Rajya Sabha, prime minister, parliamentary affairs minister எல்லாம் சேர்ந்து ஊர்வலமா அழைச்சிட்டு வருவாங்க ராஷ்டிரபதி ஜனாதிபதி திரௌபதி முர்மு. அது இருபத்தி ஏழாம் தேதி நடக்கும் என்ற வர்ணனை தான் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் ஜனம் நேயர்களுக்கு.
சார், கடைசி கேள்வி. இப்ப நீங்க சொன்னீங்க, ஜனாதிபதி வந்து இந்த மாதிரி ப்ராசஸ்ல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. கடந்த இரண்டு முறை பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தது. அவங்க நினைத்தபடி ரெண்டு ஜனாதிபதியை அவங்களால வந்து தேர்ந்தெடுக்க முடிஞ்சது. ஒரு ப பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவரையும் ட்ரைபல் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு ஒருவரையும் வந்து தேர்ந்தெடுக்க முடிஞ்சது. இந்த தடவை பாஜகவோட எண்ணிக்கை இருநூத்தி நாற்பதாக குறைஞ்சிருக்கு. கூட்டணியோடைய பலமும் ஒரு இருநூத்தி தொண்ணூறுல இருந்து முந்நூறு வரைக்கும் தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அடுத்த ஜனாதிபதியை பாஜக விரும்பக்கூடிய இல்ல மோடி விரும்பக்கூடிய ஒருவரை ஆஹ் தேர்ந்தெடுப்பதுல பாஜகவுக்கு எந்த மாதிரி சிரமம் இருக்கு?
அது இன்னும் மூணு வருஷம் இருக்குங்க. மூணு வருஷத்துல எத்தனையோ அரசியல் மாறுங்க. மூன்று வருடத்தில் பற்பல எதிர்கட்சி தலைவர்கள் சிவனடி சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, வயதானவர்களாக இருக்கிறார்கள். நானும் வயதானவன் தான், அதை பத்தி ஒன்றும் சொல்ல வரல. ஆனால் அரசியலிருந்து ஒதுங்க வேண்டியது சரத்பவார், லாலு யாதவ், சோனியா காந்தி மாதிரிலாம் ஒதுங்கிட்டாங்க அவங்கெல்லாம். ஸோ அந்த ஒதுக்கல் பிறகு ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதில் ஒரு கஷ்டம் இருப்பாது இருக்காது என்று தான் நான் நினைக்கிறேன். எப்படி அப்துல் கலாம் ஆசாத்தை அடல் பிஹாரி வாஜ்பாய் தேர்ந்தெடுத்தாரோ சூழ்நிலையில் அதை முன்மொழிந்தது முலாயம் சிங் யாதவும் பிரமோத் மகாஜனும் சேர்ந்துதான் அதை தேர்ந்தெடுத்தார்கள். அது மாதிரியான சூழ்நிலை உருவாகும். எது இருப்பினும் சர்வதர்ம ஒரு அக்ரிமெண்டோட, ஆல் பார்ட்டி அக்ரிமெண்டோட ஒரு நேஷனல் பிரசிடென்ட் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அது ராஜ்நாத் சிங்காகவும் இருக்கலாம், அல்லது நிர்மலா சீதாராமன் துணை ஜனாதிபதியாக கூட இருக்கலாம். இதெல்லாம் போக போகத்தான் தெரியும். இன்னும் மூன்று வருடங்கள் இருக்கிறது. அதற்குள் அரசியல் சூழ்நிலைகள் பல பல மாறும். காங்கிரஸ் அழிந்து போடுங்க. இந்த மூணு ஸ்டேட் அசம்பிளி வருது பாருங்க, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா. அதுல காங்கிரஸ் வந்து பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க இருக்கிறது. மகா விகாஸ் அகாடி என்பது மத்திய மகாராஷ்டிராவில் தோத்து போயிடுங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உருவாகினால் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூன்றாவது முறையாக ஜனாதிபதி அவர் ஆர் எஸ் எஸ் உடைய பின்னணி இருப்பவர் தான் என்று திட்டவட்டமாக சொல்லலாம். அதை நரேந்திர மோடி நன்றாக கையாள்வார்கள். இருபத்தி two thousand twenty seven July தான் அது. இன்னும் உங்களுக்கு எக்ஸாக்ட்லி உங்களுக்கு மூணு வருஷம் இருக்குதுங்க. அதனால அதை பற்றி அப்பொழுது நாம் யோசிக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து ஆனந்த்.
சார், உங்களுடைய நேரத்தை தந்து எங்க கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளித்ததற்கு மிக்க நன்றிங்க சார்.
நன்றி, நமஸ்கார்.